தமிழ்ச் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மார்கழி தொடங்க உள்ள நிலையில் நம் வாகை தமிழ்ச்சங்கத்தின் மூலம் மார்கழி திருவிழா கொண்டாட உள்ளோம். அதில் பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி என் உரையை தொடங்குகின்றேன். என் தலைப்பாக அமைந்தது முப்பதாவது பாசுரம், ஆண்டாள் முடிக்க பெற்ற பாசுரம். ஆண்டாள் என்பவள் பெரியார் பெரியாழ்வாரின் மகளாக, அதுவும் துளசி செடியின் கீழ் இருந்து கண்டெடுக்கப்பட்ட நம் ஆண்டாள் குழந்தை குழந்தையாக தோன்றி அவள் திருமாலை அடைவதே இந்நோ இம் இம் பாவை நோம்பின் முக்கியம். அவள் கன்னி பெண்களின் மனங்களில் குடிக்கொண்டவள், பெண்பாற் புலவர்களில் முதம் முதன்மையானவள். ஆண்டாள் என்பவள் திருமாலை கடவுளை மனிதனாக பிறந்து கடவுளை அடைவதற்கு நோன்புகள் பல இருந்து சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி என்ற பெயர் வாங்கி நம் பூ பூ உலகில் வாழ்ந்து கொண்டிருப்பவள். நம் மனங்களிலெல்லாம் மார்கழியில் அவள் பாடிய பாசுரங்கள் அனைத்தும் ஒலிக்கும் செவி வழியாக நாம் அறிந்து கொண்டவை. என் என்னுடைய பாசுரம் முப்பது. வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமலந் தன்னில் தன் தெரியில் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தாமே என்று இம்முப்பது பாசுரத்தின் இறுதியாக பாடியுள்ளார் ஆண்டாள். இங்கு இங்கு ஈரின் ஈரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்றின் புருவர் எம்பாவாய் என்று இறுதியாக முடிக்கின்றாள். அலைகள் நிறைந்த பாற்கடலை கடைந்த மாதவனும் கேசி என்ற அரக்கனை கொன்ற கேசவனுமான கண்ணனே, சந்திரனை போன்ற அழகு முகம் கொண்ட அணிகலன் அணிந்த பெண்கள் சிரமப்பட்டு தரிசித்து பாவை விரதம் பலன் பெற்ற விபரத்தை ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்த குளிர்ந்த தாமரை போன்ற முகத்தை உடைய பெரியாழ்வாரின் பொன்னான ஆண்டாள் இனிய தமிழில் முப்பது பாடல் பாடி பாமாலை தொடுத்திருக்கின்றாள் என்பது இப்பாடலின் கருத்து. இதை படிப்பவர்கள் உயர்ந்த தோள்களை உடையவனும் அழகிய கண்களை கொண்ட கொண்ட திருமுகத்தை உடையவனும் செல்வத்து அதி செல்வத்துக்கு அதிபதியுமான திருமாலின் ஆசி ஆசியுடன் எங்கு சென்றாலும் செல்வ செழிப்பு பெற்று இன்புற்று வாழ்வார் என்பது இறுதி நான்கு வரிகள் மட்டுமே. திருமால் பாற்கடலை கடைந்து நமக்கு நன்மைகளை புகட்டி நம் காக்கும் கடவுளாக வலம் வருகின்றார். அவரின் திருவடியை பணிவதற்காக நம் ஆண்டாள் இந்நோன்பினை அடைந்தாள் என்பது சிறப்புமிக்கது. திருப்பாவை என்பது பனிரெண்டு வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான நம் ஆண்டாள் பாடிய பக்தி நூல். முப்பது பாசுரங்களை கொண்ட இந்நூல் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் நானூற்றி எழுபத்தி மூன்று ஐநூற்றி மூன்று வரையிலான பாடல்களை பாடல்களாக காணப்படுகின்றது. நம் மார்கழி மாதம் பெருமாள் கோவில்களிலும் ஆண்டாள் கோவில்களிலும் சிறப்புற ஒலிப்பது நம் பாசுரமே. பாசுரமே படிப்பதற்கு எளிமை என்றாலும் அதை பெண்கள் எவ்வாறு நோன்பு விரதங்களை மேற்கொள்கின்றார்கள் என்பதுதான் தனிச்சிறப்பு. ஆண்டாள் எவ்வாறு நோன்பிருந்து திருமாலின் பாதம் பணிந்தாரோ அதுபோல் பெண்களும் வாழ்வில் சிறப்பும் நலமும் பெற வேண்டும் என்பதற்காக பாடப்பட்டவைதான் திருப்பாவை. திருப்பாவை என்பது திரு திருமால் பாவை, ஒரு ஆண்டாள் என்ற ஒரு பாவை பாடிய நூல் திருப்பாவை. அழகுற அணிந்த பூமாலையை சூடிக் கொடுத்ததால் சுடர்க்கொடி என பெயர் பெற்ற ஆண்டாளின் வரலாறு பேசும் நூலாக அமைந்தது நாம் திருப்பாவை. கோதை நாயகியின் பாசுரங்களை படிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இவ்வா இவ்வழியே இவ்வாய்ப்பு கிடைத்ததற்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.